சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact 7338824242.
Tamil Nadu பாஜக தலைவர் திரு நயினார் நாகேந்திரனே உங்களுக்கு பதில் சொல்லிட்டு இருக்காரு. திரும்ப திரும்ப நீங்க அந்த கேள்வியை கேட்டாலும் நீங்க கேட்கிறப்ப எல்லாம் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள்ட்ட கேட்கறது தான் சரியா இருக்குன்னு
அதிமுக அங்க வச்சிருக்காங்க, நீங்களும் ஒண்ணு சேர்ந்து இப்ப செயல்படுறீங்க.
இல்லைங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியின் தமிழ்நாட்டில் பாஜக உடைய தமிழ்நாடு மாநில தலைவர் நண்பர் நயினார் நாகேந்திரன் அவர்களிடம் ஏற்கனவே கேள்வி கேட்டீங்க. அவர் உங்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்காரு. இதை திரும்ப திரும்ப கேட்பதனால எல்லாருக்கும் பதில் அவர் நயினார் நாகேந்திரன் அவர்களிடம் தான் நீங்க கேட்கணும்.
சட்டமன்ற தேர்தல் பணி எப்படி போயிட்டு இருக்கு?
சட்டமன்ற தேர்தல் அடுத்த ஆண்டு ஏப்ரல் மேல இருக்கும். அதுக்கு அதை நோக்கி தான் எல்லா கட்சிகளுமே நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
அந்த கட்சியில அதுக்கான ஆலோசனை கூட்டம் நடக்கிறதா?
ஆலோசனை கூட்டம் நான் தொடர்ந்து இப்ப நாளைக்கு கூட முதுகுளத்தூர்ல தொகுதி ஆலோசனை கூட்டத்துக்கு தான் போறேன். அது மாதிரி தொடர்ந்து நாங்கள் எங்களுக்கு கட்சி ஆலோசனை கூட்டங்கள் இப்ப சாத்தூர்ல நடந்துச்சு போன வாரம், அதுக்கு முன்னாடி திருப்பத்தூர் சிவகங்கை மாவட்டம், இப்ப நாளைய மறுநாள் வந்து முதுகுளத்தூர்ல தொகுதி செயல் வீரர்கள் கூட்டம் நடக்குது. இது மாதிரி தொடர்ந்து நடைபெற்றது.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்குலாம் எப்படி இருக்கு? தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு.
சந்தி சிரிச்சிட்டு இருக்கு சார்.